நினைச்சு இந்த பாவத்துக்கு மன்னிப்பு கிடைக்குமா என்று நினைத்தால் அவர்தான் பாவின்னார். பாவத்திற்கு மன்னிப்பு கிடைக்குமா நினைக்கிறவர் பாவி. அப்படியானால் எல்லாம் மன்னிக்கப்படும் இடம். ஆனா ஒரு பாவத்துக்கு எங்கேயுமே மன்னிப்பு இல்லை. காபாவும் மன்னிக்காது, மதீனாவும் மன்னிக்காது, அரஃபாவும் மன்னிக்காது. எந்த பாவம்? அடியார்களுக்கு அடியார்கள் செய்த அக்கிரமங்கள், அநீதிகள். அதனாலதான் ஹஜ்ஜிக்கு போற போது சொல்லிட்டு போகணுமா வேண்டாமா? சொல்லிட்டு போறியோ இல்லையோ, நீ யாருக்கு அநீதி செய்தாயோ அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்டு தான் போகணும். அம்மாவுக்கு துரோகம் செய்தா அம்மாட்ட மன்னிப்பு கேட்கணும், அண்ணனுக்கு துரோகம் செய்தா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், யாரையாவது ஏமாத்தி இருந்தா அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு வாங்கணும். அந்த பாவம் அங்கேயும் மன்னிக்கப்படாது. ஞாபகம் வையுங்கள், அடியார்களுக்கு அநீதிகள் இழைப்பதை அல்லாஹ் விரும்புறது இல்லை. அந்த அடியார் தான் அவருக்கு மன்னிப்பு கொடுக்கணும். அதனால நம்ம யாருக்காவது ஏதேனும் குற்றங்கள் பிழைகள் செய்தால் ஹஜ்ஜிக்கு போறோம், அல்லாஹ்வுக்காக ரசூலுக்காக மன்னிச்சிருங்க, அவங்களுக்கு ஏதாவது காசை கொடுக்கணும், கொடுத்துடணும். அந்த பணத்தெல்லாம் நம்ம வாங்கி வச்சுட்டு போனா ஹஜ் எப்படி கபூலியத்தாகும்? அதனால இதுல ரொம்ப கவனம். இன்ஷா அல்லாஹ் நாம அரஃபாத்துல கொண்டு காலையில விட்டுருவாங்க. அரஃபாவுல குளிக்கிறது சுன்னத். அரஃபாவுல காலையில ஒரு குளி. அந்த குளி எப்படி இருக்கணும்னா, பாத்ரூம்ல தான் போய் குளிக்கிறோம், கியூ நிப்பாங்க மணிக்கணக்கில், அங்க போய் நீ உட்காரக்கூடாது. பாத்ரூம்ல தான் குளிக்கணும், கியூ நிப்பாங்க. அதனால என்ன செய்யணும், கொஞ்சம் வேகமா போகணும். டக்குன்னு உள்ள போறோம், யூரின் பாஸ் பண்ணிட்டு கொஞ்சம் லேசா அந்த ஷவர் இருக்கும், திறந்து வச்சு குளிச்சிடும். ஷவர் கிடைக்காது. சில நேரத்துல இந்த பைப்பு வெளியில இருக்கும். ஒரு சின்ன பக்கெட்டை நாங்கெல்லாம் கொண்டு போறது. நான் எப்பவுமே ஒரு பக்கெட் அங்கே போய் வச்சுக்கிறேன். அங்கே ஒரு பைப்பு வெளியில தண்ணி வந்துகிட்டு இருக்கும். அந்த இடத்துல போற இந்த பக்கெட்டை ஃபுல் பண்ற உதவு செய்யறதுக்கான பைப்புல ஒரே ஒரு பைப் மட்டும் இந்த குழாய் போட்டு எடுத்துட்டு இருப்பாங்க. அதுல தக்கெட் ஃபுல் பண்ணி குளிச்சிடும். அந்த குளி சுன்னத். அரஃபாவிலே நாம 12 மணிக்கு தயாராகணும். அமல்களுக்கு தயாராகிறது ஜவால், பஅத ஜவால், ஜவாலுடைய நேரம் 12 மணிக்கு பின்னால நம்ம அரஃபாவுடைய மைதானத்துல திக்ர் இபாதத்துக்கு உட்காருவோம். அதுக்கு முந்தி குளிச்சு தயாராகி அல்ஹம்துலில்லாஹ் காலையில வெள்ளனை எல்லாம் தந்துருவாங்க, நாஸ்டா சாப்பாடு போக்குவரத்து. கரெக்டா 12:30 மணிக்கு உட்காந்துரும். அங்க லுஹரையும் அசரையும் ஜம்மு செய்யணும். எந்த கருத்து வேறுபாடும் வரக்கூடாது. லுஹர் அசர் ஜம்மு. முதல்ல லுஹரை தொழணும், ரெண்டாவது அசரை தொழணும். லுஹர் 2 ரக்காத், அசர் 2 ரக்காத். தொழுது முடிச்சிட்டு அமல்கள். அரஃபாவிலே நாம் செய்ய வேண்டிய விசேஷமான அமல்கள். நான்காம் கலிமா 100 தடவை ஓதணும். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்க் வ லஹுல் ஹம்த் யுஹ்யி வ யுமீத் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். 100 தடவை இந்த கலிமா நபி அவங்க சொன்னாங்க. அன உன் நபியூன கபுலி, நானும் சொன்னேன், எனக்கு முந்தி வாழ்ந்த நபிமார்களும் சொன்ன வார்த்தைங்கிறார். அந்த வார்த்தை ரொம்ப புனிதமானது. அதனால ஞாபகம், இந்த மாதிரி ஔராதுகள் கலிமாக்களை மனப்பாடம் செய்து வச்சுக்கிறோம். அதிகமா ஓத வேண்டிய ஒரு திக்ர் இது. அரஃபாவுடைய மைதானத்துல முதல்ல இதை ஆரம்பிச்சு திக்ர் செய்துக்கிறோம் 400 தடவை. அதுக்கு அடுத்து அரஃபாவில் ஓத வேண்டிய மூன்றாம் கலிமா 100 தடவை. சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். அஸ்தக்ஃபிருல்லாஹ் இஸ்திக்ஃபார் 100 தடவை. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி 100 தடவை இஸ்திக்ஃபார். அரஃபா மைதானத்தில் உட்கார்ந்து ஓத வேண்டிய மிக விசேஷமான திக்ருகள். இங்கே உங்களுடைய கவனம் இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது ஸலவாத் ஒரு 100 தடவை. இதெல்லாம் இங்கே கூட்டங்களாகவும் நடைபெறும். முடிச்சிட்டு அரஃபாவுக்கு இன்னொரு பேர் யௌமுத் துஆ, துஆவுடைய நாள். யௌமுல் அரஃபா யௌமுத் துஆ, அரஃபாவுடைய நாள் துஆவுடைய நாள். அன்றைக்கு தான் ஹஜ்ஜிங்கிறாங்க ரசூல். லட்சோப லட்ச மக்கள் ஒன்றாக இருக்கிற இடம். எந்த அளவிற்கு அல்லாஹ் அங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கிறான். நிறைய பேர் மினா டென்ட்ல ஆஸ்பத்திரியில் இருப்பாங்க, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில, மக்காவுடைய மருத்துவமனையில் இருப்பாங்க, மதீனாவுக்கு போனவங்க அங்க ஆஸ்பத்திரியில் இருப்பாங்க. ஆனால் அரஃபாவில் ஹாஜிகள் என்ன பண்ணிடுவாங்க, அந்த மதியம் ஒரு குறிப்பிட்ட டைம் 12 மணில இருந்து 6 மணிக்குள்ளால் ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியா பூரா ஆம்புலன்ஸ் தான் நிற்கும். எல்லா ஆஸ்பத்திரியில வந்து ஐசியூ வார்டுல இருக்கக்கூடிய அதே போல அவங்களுக்கு ஆக்சிஜன் ஏறிட்டு இருக்கும். அப்படியே தூக்கி கொண்டு வந்து அவர்கள் அந்த ஆம்புலன்ஸ்ல கொண்டு வந்து அரஃபா மைதானத்துல அப்படியே வண்டி நிற்கும் கொஞ்ச நேரம். அந்த ஆம்புலன்ஸ்ல அரஃபாவுடைய மைதானத்துல அவங்கள நிப்பாட்டி அந்த வண்டிக்குள்ளேயே வச்சு ட்ரீட்மெண்ட் நடக்கும், டாக்டர் இருப்பாங்க, எல்லாம் நடக்கும். அங்க வச்சு அதுக்கு பின்னால்தான் வண்டி கிளம்பும். ஏன் அவர் அந்த இடத்துக்கு வரலன்னா ஹஜ்ஜு கூடாது, ஹஜ்ஜு கூடாது. நிறைய பேர் போனவங்க சோமா மருத்துவமனை போய் அஜீசியா மருத்துவமனையில சில பேர் இருப்பாங்க. சில பேர் மதீனாவுக்கு போனவங்க அங்க சோகம் இல்லாம ஆஸ்பத்திரிக்கு போயிடுறாங்க. வயசானவங்க வர்றாங்க, சில பேருக்கு ஹார்ட் பிரச்சனை, எல்லாத்தையும் கொண்டு வந்துருவாங்க. மொத்த ஹாஜிகளும் இணையும் ஒரே இடம், குறிப்பிட்ட நேரம், இந்த 12 to 6 Arafah. அந்த இடத்துல நாம் கேட்கிற துவா ரொம்ப விசேஷமானது. அங்க மொத்தமா இருந்து கேட்கணும், குறிப்பா திறந்த வெளியில கேட்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. சாயந்தரம் மாலை சூரியன் மறையும் நேரம் உத்தம நபிகள் கையேந்தி நின்றாங்க. அவங்க ரெண்டு கையும் உயர்த்துறாங்க. எப்படி? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேனியில் இருந்த அந்த இஹ்ராமுடைய துணி கீழே விழுந்தது நபிக்கு தெரியாது. இப்படி கையை தூக்குறாங்க, அந்த இஹ்ராமுடைய துணி கீழே விழுது. அந்த அளவிற்கு ஹாத்தமுன் நபியின் உருகி போய் நிற்கிறாங்க. அழுது கொட்டிடுவாங்க ஹாஜிகள். இதுல நாம முதல்ல உட்கார்ந்து கேட்போம், அதுக்கு பின்னால டெண்டை விட்டு வெளியில வந்துடும். திறந்த வெளிதான் ரசூல் கேட்கறது அதிகமாக. டென்ட் உள்ள கொஞ்ச நேரம் உட்கார்ந்து கேட்போம், திறந்த வெளியில வந்து நின்று அதோட அடுத்தடுத்து பல இடங்கள்ல நின்று கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. தமிழ்காரங்க, உருதுக்காரங்க, கேரளாவுக்காரங்க, அவங்கெல்லாம் அழுது குவிப்பாங்க. நான் அங்கெல்லாம் போய் நின்னுக்கிறோம். எங்க எங்க அந்த நேரம் வரைக்கும் வேற ஒரு வேலையும் இல்லை. யாராவது எங்கேயாவது துவா செய்யறாங்களா அவங்க பின்னாடி நம்ம ஆமீன் சொல்லணும். அதே மாதிரி குறிப்பாக சூரியன் மறையும் அந்த நேரம் பஸ்ல ஏற சொல்லிடுவாங்க. அந்த நேரம் ரொம்ப கபூலியத்தான நேரங்கிறாங்க. அந்த நேரத்துல நம்ம பஸ்ல போயிட்டாலும் வீண் பேச்சு பேசாம துவாவுல ஈடுபட்டு கொண்டிருக்கணும். மக்ரிபுடைய பாங்கு சொல்லப்படும் நேரம் வரையிலும் உங்கள் துஆ ஒப்புக்கொள்ளப்படும் மாத்திரமல்ல, நீங்கள் ஹாஜியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறீர்கள். அங்க இருந்துட்டா ஹாஜி.
அல்லாஹ் நம்ம எல்லாரும் தௌஃபீக் செய்வானாக. அரஃபாவை லேசாக்கி தருவானாக. அரஃபா வந்து லேசாக்கணும் அல்லாஹ். ஏன்னா அனலா இருக்கும், அது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நமக்கு டென்ட்டுல ஏசி வச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு காலமெல்லாம் ஏசி இல்லை, சின்ன சின்ன மரங்களை வச்சாங்க, அந்த மர நிழல்ல உட்காந்துருப்போம். இப்போ நல்ல டென்ட் போடுறாங்க, உள்ள ஏசி வைக்கிறாங்க, ஏர் கூலர் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு மேல ஹாஜிகள் உள்ள இருக்க முடியாது, வேர்த்து கொட்டும், துணியெல்லாம் கழட்டிட்டு தான் உட்கார்ந்து இருப்போம். ஆனா அதையெல்லாம் தாண்டி ஒரு இன்பம் அரஃபா. அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுக்கிற இடம், அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுக்கிற இடம். நிறைய.